புனித அல் குர்ஆனின் கையெழுத்து பிரதியொன்று பிரிட்டன் பல்கலைக்கழகம் ஒன்றிலிருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. புனித அல் குர்ஆனின் கையெழுத்து பிரதியான இது பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் இருந்துள்ளது. உலகில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த கையெழுத்து பிரதியாக இது கருதப்படுகிறது. இந்த பிரதி ஆயிரத்து முன்னூற்று எழுபது ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக பல்கலைக்கழகம் மேற்கொண்ட ஆய்வுகள் மூலம் அறிய வந்துள்ளது. பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் இருக்கும் மத்திய கிழக்கு நாடுகளின் புத்தகங்கள் மற்றும் ஆவணங்களுடன் இந்த கையெழுத்து பிரதி இருந்தமை மிகவும் அதிசயத்தக்க விதத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பானது முஸ்லிம் உலகில் ஒரு மகிழ்ச்சிகரமான ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று பல்கலைக்கழகத்தின் கலாநிதி முகமது இஷாஷ் வோலே தெரிவித்துள்ளார். இந்த கையெழுத்து பிரதி செம்மறியாட்டு தோலில் எழுதப்பட்டுள்ளது.
I would love to see this manuscript.
Okay, wasbir nafsaka ma'al ladhina.